இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன். நீச்சகதி, நீசகதி, டெபிலேட் DEBILITATED PLANETS, நீச்சகதியிலே இருக்கிற ஒரு கிரகங்கள் எப்படி பலனை செய்யும்? ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு நிலைப்பாட்டிலே பலனை செய்யும். அனுபவத்திலே பார்க்கும் பொழுது பொதுவாக அதி உச்சம் பெற்ற கிரகங்கள் ஓகே என்று சொல்லும்படியாக நற்பலன்களை வழங்கும். ஆனால் அதி நீச்சம் பெற்ற கிரகங்கள் ஐயோ ஏன் இப்படி என்று கேட்கும் அளவிற்கு துர்பலன்களை கொடுக்கும். பொதுவாக இந்த விதிகளுக்கு அப்பாற்பட்டு சில நுணுக்கமான அம்சங்களை நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. பலமான ஆராய்ச்சி, அனுபவ ஞானம், ஆன்மீக அறிவு, தீர்க்க திருஷ்டி இவற்றை கொண்டு மிகவும் நுட்பமான சில உண்மைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அவற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நீசத்தை பொறுத்தவரையிலே ஒரு பெரிய படிப்பினையாக ஒரு பதினைந்து இருபது பதிவுகள் தேவைப்படும் அளவிற்கு இருக்கிறது. ஆக நீசகதியை பற்றிய ஒரு நிலைப்பாடுங்கிறது, உதாரணத்துக்கு சூரியனை எடுத்துக்குவோம். சூரியனுக்கு மேசத்திலே பத்தாவது டிகிரி அதி உச்சநிலை, அதே போல துலாத்திலே பத்தாவது டிகிரி அப்படிங்கிறது நீசமாகக்கூடிய நிலைப்பாடு. ஆக துலாத்திலே பதினோராவது டிகிரி ஆரம்ப ஆரம்பத்திலிருந்து மேசத்திலே பத்தாவது டிகிரி முடிவு வரை சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலங்களிலே பிறந்தவர்களுக்கெல்லாம் சூரியன் ஆரோகண கதியில் இருக்கிறார் அப்படின்னு பொருள். ஆரோகணம் மிக சிறப்பான ஒரு கதி. இப்படி ஆரோக்கியாக இருந்தால் சூரியன் நல்ல பலனைத்தான் தருவார். உச்ச டிகிரியான மேசம் பத்தின் முடிவிலிருந்து துலாம் துலாம் பத்து டிகிரி வரை சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலத்திலே பிறந்தவர்களுக்கெல்லாம் சூரியன் அவரோகண கதியிலே இருக்கிறார். இப்படி அவரோ யாக சூரியன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருப்பது நல்லது ஆகாது. அதைத்தானே நமக்கு ஒரு கெடுபலனை தரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில கிரகங்கள் இருக்குதுன்னு சொல்றோம். இந்த மாதிரியாகவே மற்ற கிரகங்களுக்கும் கணக்கு இருக்குது. அதாவது அதி உச்ச பாகையிலிருந்து அதி நீச்ச பா பாகை வரை அவரோகணம், அதி நீச பாகையிலிருந்து அதி உச்ச பாகை வரை ஆரோகணம். எந்த கிரகமும் ஆரோகம் பெறும் பொழுது நல்ல பலனை தரும் சக்தி அதற்கு இருக்குது. அவரோ இந்த அவரோகண கதியிலே இருக்கும் பொழுது நற்பலனை செய்யக்கூடிய சக்தி குறைகிறது. இந்த கணக்கின் மூலம் நிறைய சொல்லலாம். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய உண்மை இருக்கிறது. அவரோகத்திலே உள்ள கிரகமானது சூரியன் சிம்மத்திலே இருந்தால் அது சொந்த வீடு, மூலத்திரிகோண வீடு என்ற நிலையும் அவருக்கு ஏற்படுகிறது, சக்தி அவருக்கு கூடுகிறது. இந்த நிலையிலே உள்ள சூரியன் நமக்கு நன்மையைத்தானே செய்வான். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. கிரகங்கள் அவரோகத்திலே இருந்தாலும் சொந்த வீட்டில் அல்லது மூலத்திரிகோண வீட்டிலே இருக்குமானால் நற்பலன்கள் தர தடை இருக்காது. இதே போலத்தான் நல்ல நட்பு வீடுகளில் இருந்தாலும் நல்ல கிரக சேர்க்கை ஏற்பட்டாலும் சுப கிரக பார்வை உண்டானாலும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறது. அதாவது ஆரோகத்திலே ஒரு கிரகம் இருக்கும் பொழுது பகை வீட்டிலே பாவிகளுடன் சேர்ந்து பாவிகளால் பார்க்கப்பட்டால் ஆரோக நற்பலன்கள் குறைகிறது. அனுபவத்துல பார்க்கிறோம். இந்த உண்மையை நம்ம மறக்கக்கூடாது. இந்த ரெண்டு உண்மைகளையும் நம்ம அறியணும். இன்னும் நிறைய உண்மைகள் இருக்கிறது. உதாரணத்துக்கு சூரியனுக்கு மேசம் உச்ச வீடு, பத்து டிகிரி அளவுல அது ஒரு அதி உச்சம். சூரியன் மீனத்திற்கு வந்ததுமே உச்ச வீடான அடுத்த பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கு வந்து விடுவதாலே அவர் நன்மையை செய்யக்கூடியவராகி விடுகிறார். அதே போல நீச வீட்டுக்கு முன் வீட்டிலே வரும்போது துலாம் வீடாகிய நீச வீட்டுக்கு முன் வீடான கன்னிக்கு சூரியன் நெருங்கி வரும்போது நீச வீட்டை நெருங்கி விடுகிற கணக்கு வருகிறது. அதனால நற்பலன்களை தரக்கூடிய ஆற்றல் அவருக்கு குறைகிறது. அனுபவத்துல பார்க்கிறேன். கன்னியில் இருக்கக்கூடிய சூரியன் பெரிய அளவுல அவர் பெரிய அளவுல பிரதிபலிச்சதா வரலாறு இல்லை. ஆக நீச வீட்டிலே குறிப்பிட்ட பாகைக்குள் இருக்கும் பொழுது தரும் துர்பலன்கள் அதிகமாக போகிறது. ஆனால் முன் வீட்டுக்கு வரும்போது அந்த அளவுக்கு துர்பலனை பொதுவாக தருவதில்லை என்றாலும் ஒரு சில ஒரு ஒரு சில கெடுபலன்களை அவர் தருவார். இது போலத்தான் ஒவ்வொரு கிரகத்திற்கும் நாம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போது விதிவிலக்காக ஒரு உண்மை நமக்கு தெரிய வரும். இன்னொரு உதாரணம் சொல்றேன். குருவுக்கு மகரம் நீச வீடு, தனுசு மகரத்திற்கு முன்னுள்ள வீடு. தனுசிலே குரு இருந்தால் மகரம் என்கிற நீச வீட்டை நெருங்கிவிட்டதே என்று கருதி சட்டப்படி அதற்கு நல்ல பலன் தரக்கூடிய ஆற்றல் இல்லை என்று நாம் முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. ஏன்னா தனுசு குருவுக்கு சொந்த வீடு, அதை விட குருவுக்கு அது மூல திரிகோண வீடும் கூட. சொந்த வீட்டிலே குரு நன்மையை தந்தே தீர்வார். அது அவரோக கதி, அந்த மாதிரியான கதி பார்வைகள் கதி நிலைகள் எல்லாம் அவரை பாதிப்பதில்லை. கிரகங்கள் சொந்த வீட்டில் இருப்பது மிகுந்த நல்லது. மூலத்திரிகோண நிலையிலே இருப்பதை விட அது ரொம்ப சிறந்தது. உச்சத்தில் இருப்பதை விட அது மிக மிக சிறந்தது என்கிற அளவிலே உயர்வு நிலையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
கிரகங்கள் நமக்கு மிகவும் நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவை நாம் பிறந்த போது நமக்கு சாதகமான இடத்திலே நல்ல பலமோடு எல்லாவித பலத்தோடும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிற இடம் வேண்டும். அவருடைய இடம், சுப பலம் இவையெல்லாம் எந்த அளவுக்கு உயர்வாக அமையுமோ அந்த அளவுக்கு நாம் நன்மையை பெறுகிறோம், பெற முடிகிறது. அவருடைய இடமோ சுபபலமோ கெடுமானால் நமக்கு ஏற்படக்கூடிய நலங்கள் குறைகிறது. இந்த உண்மையை அறிந்துதான் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கிரகத்தினுடைய இடமைப்பை பற்றி பல வகையான கணிப்புகளை செய்ய தொடங்கினார்கள். மேசம் முதலான பனிரெண்டு ராசிகளிலே எந்த கிரகத்திற்கு எந்த இடம் உச்சம், எந்த இடம் நீசம், எந்த எது சொந்த வீடு, எது மூலத்திரிகோண வீடு போன்ற விவரங்களை நமக்கு எடுத்துச் சொன்னார்கள். ஒரு ராசியானது ஆண் ராசியா பெண் ராசியா, சரமா ஸ்திரமா உபயமா, அதன் திசை என்ன, நிறம் என்ன, அந்தந்த ராசிக்குள்ளே அடங்கியுள்ள நட்சத்திரங்கள் எவை என்று விவரங்களை முறையாக எடுத்து கூறினார்கள். மேலும் சில உண்மைகளை அறிய வேண்டும். மேசம், சிம்மம், தனுசு ஆகியவெல்லாம் அக்னி ராசிகளாக போற்றப்படுகிறது. ரிஷபம், கன்னி, மகரம் எல்லாம் ஒரு நிலத்தினுடைய ராசிகளாக சொல்லப்படுகிறது. மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசியாகவும், கடகம், விருச்சகம், மீனம் ஜலராசியாகவும் குறிக்கப்படுகிறது. ஆக மேலே தெரிந்து கொண்ட சில விளக்கங்களால் நமக்கு என்ன பிரயோஜனம் என்பது முக்கியம். பயன் தரக்கூடிய விளக்கங்களே அவை என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ராசிக்கும் நிறம் இருக்கு, அதே போல ஒவ்வொரு கிரகத்திற்கும் நிறம் இருக்குது. ராசியின் நிறத்தையும் கிரகத்தின் நிறத்தையும் கொண்டு அந்தந்த ராசியிலே பிறந்தவர்களுடைய நிறத்தை கணிக்க முடியும். ராசியினுடைய நிறம் அதில் உள்ள கிரகத்தினுடைய நிறத்தை ஒட்டி மாறக்கூடும். அதே போல கிரகங்களால் பார்ப்பு பார்க்கப்படுகிற ராசிகளின் நிறங்களும் மாறக்கூடும். ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிவப்பு நிற கண்ணாடி பாத்திரத்துல ஒரு கருப்பு நிற தண்ணீரை, கருப்பு நிற ஒரு நீரை ஊத்துறோம், என்ன ஆகும்? மாற்றம் வருமா இல்லையா? அது மாதிரி தான் ராசி என்பதை பாத்திரமாகவும் கிரகத்தை அதோடு சேர்த்து சேர்க்கை கொள்ளக்கூடிய தண்ணியாகவும் கருதி கொண்டு அவ்வகையிலே பார்க்க வேண்டும். ஜலத்தை மட்டும்தான் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்பதில்லை, வண்ண ஒளியையும் உதாரணமாக சொல்லலாம். மஞ்சள் நிற பாத்திரத்திலே சிவப்பு நிற ஒளியை பரப்பினால் நிறம் மாறும். எந்த ரூபத்திலாவது வேறொரு நிறம் தொடர்பு கொள்ளும் போது தொடர்பு கொள்ளப்படுகிற இடத்திலே நிறமாற்றம் ஏற்படுவது இயற்கை. ஆண் ராசிகள் பெண் ராசிகள் என்று சொல்லப்படுகிறது. ஆண் ராசியிலே பிறந்த ஆண்கள் ஆண்மையையும் பெண் ராசியிலிருந்து பிறந்த பெண்கள் பெண் பெண்மையையும் முழுமையாக பெற்றிருக்கிறார்கள். அனுபவத்துல பார்க்கிறோம். ஆக பெண் ராசியிலே ஆணும் ஆண் ராசியிலே பெண்ணும் பிறக்கத்தான் செய்வார்கள். அப்படி பிறப்பவர்களுடைய இயற்கை தன்மை கொஞ்சம் மாறுகிறது. ஆக ஜனன லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம், அம்ச லக்னம் இவற்றையும் கிரகங்களுக்கு குறிப்பிட்ட ராசிக்குள்ள தொடர்பை கொண்டு அவரவர் இயற்கை தன்மையை ஊர்ஜிதம் செய்ய வேண்டும். ஒற்றைப்படை ராசிகள், இரட்டைப்படை ராசிகள் என்ற இரு பிரிவுகள் கூறப்பட்டன.
ஒற்றைப்படை ராசிகளிலே பிறந்தவர்கள் பலசாலிகளாக இருப்பார்கள். இரட்டைப்படை ராசிகளிலே பிறந்தவர்கள் மென்மையாக மென்மையுள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒற்றைப்படை ராசிகளிலே அதிகம் கிரகங்கள் இருந்தால் ஜாதகர்கள் மகா தைரியசாலியாக விளங்குவார்கள். இரட்டைப்படை ராசிகளிலே அதிகமாக கிரகங்கள் இருந்தால் தைரியம் என்பது இருக்காது. சரம், ஸ்திரம், உபயம் என்ற மூன்று பிரிவுகளிலே சரராசிகளிலே பிறந்தவர்கள் நன்றாக நடக்க விரும்புவார்கள், பயணம் செய்ய ஆசைப்படுவார்கள். லக்னாதிபதியும் சரராசியில் இருந்தால் இந்த குணம் அதிகமாகும். ஸ்திர ராசியிலே பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதியும் ஸ்திர ராசியிலே இருந்தால் அந்த ஜாதகர்கள் அதிகம் நடக்க விரும்ப மாட்டார்கள், அதிகமாக உழைக்க விரும்ப மாட்டார்கள். உபய ராசிகளில் பிறந்தவர்கள் இந்த ரெண்டு வகையிலுமே அளவோடு இருப்பார்கள். ஆக நீசகதியிலே உள்ள கிரகங்கள் நமக்கு கெடுதலை செய்கிறது என்பதை மிக அழகாக பார்த்தோம். ஆக நிச்சயமாக அதை தாண்டி நிறைய கருத்துக்களை நான் பேசிக்கொண்டே போனேன். நீசகதியை பற்றி ஒரு விரிவான பதிவிலே இன்னொரு பதிவிலே பார்ப்போம். ஏனென்றால் நீசகதியை பற்றி நாம் பேசணும் அப்படின்னா இன்னைக்கு நீசகதியை பற்றி பேசலாம் அப்படின்னு தான் எடுத்த இந்த பதிவை. ஆனாலும் ஒரு சில உந்துதல்களாலே அதை சரியாக பேச முடியவில்லை. இன்னொரு பதிவிலே மிக அழகாக நிச்சயமாக நீசகதியை பற்றி நாம் பேசுவோம். பொதுவாக அடிப்படையிலே நீசகதி என்பது நாம் ஒரு சில கிரகத்திற்கு உதாரணம் பார்த்தோம், சூரியனுக்கு கொஞ்சம் பார்த்தோம், குருவுக்கு கொஞ்சம் பார்த்தோம். ஆக அன்பு நண்பர்களை, நிச்சயமாக நீசகதியிலால் விளையக்கூடிய பயன்கள், நீசகதியிலே நிலைப்பாட்டை, நீசகதியிலே தன்னுடைய நிலையை இழக்கக்கூடிய கிரகங்களினுடைய நிலைப்பாடுகளை எல்லாம் இன்னொரு பதிவிலே மிக அழகாக பார்ப்போம். பெரிய அளவிலே சிறப்பாக இந்த பதிவை இடலாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் ஒரு சில அலுவல்களாலே அதை பற்றி பேச முடியாமலேயே பதிவை நிறைவு செய்கிறேன். சரி அன்பு நண்பர்களே, இந்த பதிவினை பொறுமையாக கேட்ட அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்த பதிவிலே விரிவாக நிச்சயம் பேசுவோம் என்று நம்புங்கள். நன்றி.